ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் நூத்தி பத்தொன்பதாவது திருப்புகழ் திருவடியை மறவேன் என்று கூறி பாடியது. கோலமதிவதனம் வேர்வு தர அலக பாரம் நெகிழ விழி வேல்கள் சுழலனு கோவை இதழ் வெளிர வாய்மை பதறியில முகையான கோகனக உபயமேறு முளையசைய நூலினிடை துவள வீறு பறவை வகை கூற இனிய கலம் ஓலம் இடவளைகள் கரமீதே. காலின் அணி கனக நூபுரமும் ஒளிகள் ஓலமிட அதிக போகம் அது மரவு காலை வெகு சரள லீலை அளவு செய்யும் மடமானா. காதல் புரியும் மறுபோக நதியினிடை வீழுகினும் அடிமை மோதம் உறவும் அது காமர்கழலினைகள் ஆனதொரு சிறிதும் மறவேனே. ஞாலம் முழுதும் அமரோர்கள் புரியும் இகலாக வரும் அவுணர் சேர உதிரை நாசம் உறாமல் செய்த வீர தர குமர முருகோனே. அடி ஒரு குரமின் மேவு தினைசி புன மீதிலி அழகல்கள் நீழிடை நிலவி நாணம் வர வீரகம் ஓதும் ஒரு சதுர புரிவேலா. மேலே அமர தொழுமானை முகரரணை ஓடி வலம் வரும் முன் மோதி திரை மகர வேலை உலகை வளமாக வரு துரக மயில் வீரா. வீறு கலிசை வரு சேவகனது இதயமேவ முதல்வ வயல் வாவி புடை மறு வீரை வரு பழனி ஞான மலையில் வளர் பெருமாளே. காதல் புரியும் மறுபோக நதியின் இடை வீழ்கினும் அடிமை மோசமரவும காமற் கழலினைகளானதொரு சிறிதும் மறவேனே. ஈறு கலிசை வரு சேவகனது இதயமேவம் முதல்வ வயல் வாவி புடை மருவி வீரை வரு பழனி ஞான மலையில் வளர் பெருமாளே. வீரை வரு பழனி ஞான மலையில் வளர் பெருமாளே. வீரை வரு பழனி ஞான மலையில் வளர் பெருமாளே பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். தேவர்களுடன் போர் புரியும்படி உலகம் முழுவதும் நிறைந்து வந்த அசுரர்கள் யாவரும் ஒரு சேர கடலின் இடை அழியுமாறு போர் புரிந்த வீரத்தையுடைய குமார கடவுளே முருகப் பெருமானே, தேடி சென்று ஒரு குரமகள் இருந்த தினைப்புனம் சென்று மலைக்கல் நிழலில் இருந்த நாணம் உண்டாக அன்புரை கூறிய சதுரகிரிநாதரே, வேலாயுதரே, மேல் உலக தேவர்கள் தொழும் விநாயகர் சிவபெருமானை விரைந்து வலம் வரும் முன்பே மகர மீன்கள் உடைய கடல் சூழ்ந்த உலகை வலமாக வந்த குதிரை போன்ற மயிலை உடைய வீரரே, பெருமைகள் உடைய கலிசை என்னும் பதியில் வாழும் சேவகராகிய அடியவர்கள் உள்ளத்தில் எழுந்தருளியிருக்கும் தலைவரே, வயல்களும் குளங்களும் பக்கங்களும் சூழ்ந்துள்ள வீரை என்ற ஊரிலும் பழனி என்ற ஞான மலையிலும் வீற்றிருக்கும் பெருமிதம் உடையவரே, அழகிய சந்திரனை போன்ற முகத்தில் வேர்வை தோன்றவும் கூந்தல் அவிழ்ந்து நெகிழவும் கண்களாகிய வேல் சுழலவும் சிவந்த இதழ் வெளுக்கவும் சொற்கள் பதறவும் ஸ்தனங்கள் அசையவும் இடை துவளவும் பறவைகள் ஒலி போல் குரல் ஒலிக்கவும் கைவளையல்கள் ஒலிக்கவும் பாத பொற்சிலம்பு ஒலி செய்யவும் கலவி புரியும் விளையாடல்களை செய்யும் பொதுமகளிர் மீது ஆசை கொண்டு அதை அனுபவிக்க அடியேன் விழுந்தாலும் உமது திருவடிகளை எப்பொழுதும் மறவேன் என்று பாடுகிறார் அருணகிரிநாதர். உலகம் தோன்றிய நாள் முதல் நற்குணம் துர்க்குணம் இடையில் போராட்டம் நிகழ்கின்றது. துர்க்குண ஆற்றல்கள் அசுரர்கள், நற்குண ஆற்றல்கள் அமரர்கள். முருகப்பெருமான் நற்குணம் உடையவர்களுக்கு துணை புரிந்து துர்க்குணங்களை அழிக்கின்றார். அதனால் அவர் வீரமூர்த்தியாக விளங்குகின்றார். பழனியப்பா, மாதர் ஆசையில் மயங்கினாலும் உனது மலரடியை மறவேன் என்று உறுதிப்பாட்டை உரைக்கின்றார் அருணகிரிநாதர். நாமும் நம் வாழ்நாளில் எப்பொழுதும் முருகப்பெருமானின் திருவடிகளை பற்றி அவன் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.